Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முழுமையாக பாருங்கள். புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க ஆல் என்ற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் 1 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வெள்ளி பொருட்களை எப்படி பளபளன்னு ஆக்குறது தான் இதில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்காக இந்த மாதிரி பாத்திரம் தான் எடுத்துக்கேன். அதில் வந்து நம்ம என்ன தூக்கி போட வச்சுருக்க அலுமினியம் பேப்பரோ இல்லை அலுமினியம் பேப்பர் இருந்தால் அதில் இந்த மாதிரி நீங்கள் தண்ணியில் போட்டுக்கோங்க. அதில் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா, அரை டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வச்சுருக்கக்கூடிய வெள்ளி பொருட்களை இப்போ அதில் போட்டுக்கலாம். இப்போ அந்த கொலுசு பாருங்கள் எந்த அளவுக்கு கருகருன்னு இருந்துச்சு. இப்போ அதில் போட்டதுக்கப்புறம் வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுடணும். விட்டதுக்கப்புறம் அந்த கொலுசை இப்போ நான் எடுத்துகிட்டு நல்லா தொடச்சி காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு பளபளன்னு ஆயிருக்கும். நம்ம ஒரு சில டைமில் வந்து வேறு வெள்ளி பொருட்கள்லாம் போடுதான், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் தான் நான் விட்டுட்டேன். விட்டதுக்கப்புறம் தொடச்சதுக்கப்புறம் பாருங்கள் நல்லா பளபளன்னு ஆயிடுச்சு இந்த வெள்ளி பொருட்கள். நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப் நம்பர் 2, நம்ம வீட்டில் சப்பாத்தி பூரி எல்லாம் வந்து செய்கிறதுனா மாவு வந்து மீதமாகும். ஸோ அந்த மீதமான மாவு வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சாலும் நல்லா சாஃப்டாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் அலுமினியம் ஃபாயில் பேப்பரில் அந்த மாவை வச்சதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாலே போதும். சூப்பராக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம புதுசாக எப்படி மாவு குழச்சோமோ அந்த மாதிரியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப் நம்பர் 3 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஆயில் பாட்டில்லாம் வந்து ஆயில் ஊற்றுறதுக்கு ஃபனல் இல்லைன்னா இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் பேப்பரை இந்த மாதிரி நல்லா சுருட்டிக்குங்க. நம்ம அண்ணாச்சி கடைங்கள்லாம் வந்து அரிசி வந்து கொடுக்கறதுக்காக சுருட்டுவாங்கள பேப்பர், அந்த மாதிரி சுருட்டுனுங்க. கீழ்ப்பகுதியை மட்டும் கொஞ்சமாக வந்து நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த ஆயில் கேனோட வாய்க்கிட்ட நான் வச்சுட்டு இப்போ ஆயில் ஊற்றுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், ஆயில் இங்கே வெளியே சிந்தாமல் ஒரு ஃபனல் மாதிரி சூப்பராக வந்து உள்ளே போயிடுச்சு. டிப் நம்பர் 4 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இந்த மாதிரி கார்ன்லாம் வந்து கட் பண்ணுறதுக்காக நிறைய கார்ன் பீலர்லாம் இருக்குது. ஸோ நம்ம கையிலையுமே எடுத்தாலுமே வந்து ஒரு சில டைமில் வந்து சதை பகுதியெல்லாம் அதிலேயே ஒட்டிக்கும். ஸோ நான் சொல்கிற மெத்தடை நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒவ்வொரு கார்னுமே முத்து முத்தாக வெளியே வந்துடும். இப்போ அதுக்காக ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு லைன் மட்டும் நீங்கள் நல்லா அழகாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் கத்தியை வச்சு நீங்கள் இந்த மாதிரி கார்னை கட் பண்ணிங்கனாவே போதும். சூப்பராக எல்லாமே வந்து வெளியே ரிமூவ் ஆகி வந்துடும். கார்ன் பீலர் வச்சு கட் பண்ணாலும் சரி, கத்திரி ஒரு சில டைமில் நம்ம கட் பண்ணும்போது சகதை பகுதியும் அதில் ஒட்டிக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு கார்னுமே வந்து முத்து முத்தாக வெளியே வந்து விழுந்துடும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ணுறதுமே ஈஸி. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒரு கார்ன் கூட வேஸ்ட்டே ஆகாது. இப்போ பாருங்கள், ஒன் சைடு நம்ம கட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் கத்தியை வச்சு லைட்டாக கட் பண்ணால் போதும், எல்லாமே வந்து சூப்பராக ரிமூவ் ஆகி வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ்.
எவ்வளோ தான் கார்ன் ரிமூவ் பண்ணுறதுக்கு ஆர்கனைசர் வந்தாலும் ஸோ இந்த மாதிரி சட்டுன்னு வந்து நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்தாலே போதும். சூப்பராக கட் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ டிப் நம்பர் 5 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வைக்கக்கூடிய சாம்பார் நல்லா மணமாக காரமாக அதிகமாக உப்பாயிடுச்சுன்னா நான் சொல்கிற இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வந்து உப்பு பார்த்திங்கன்னா நம்ம வைக்கக்கூடிய சாம்பாரில் நிறைய உப்பாயிடுச்சு, ரொம்ப காரம் அதிகமாகிடுச்சுன்னா ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நம்ம வைக்கக்கூடிய சாம்பாரில் புளிப்பு தன்மை ரொம்ப அதிகமாகிடுச்சு அப்படின்னா கொஞ்சமாக நாட்டு வெல்லத்தை லைட்டாக இந்த மாதிரி நீங்கள் அதில் போட்டாலே போதும், அந்த புளிப்பு தன்மை வந்து சுத்தமாக வந்து போயிடும். அதே போல் நம்ம வைக்கக்கூடிய சாம்பார் நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்கணும்னா நீங்கள் சாம்பாரை தாளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு நெய்யோ இல்லைனா அரை டேபிள் ஸ்பூன் அளவு நீங்கள் பட்டரும் வந்து இந்த மாதிரி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தாளித்து பாருங்கள். நம்மளோட சாம்பார் நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டிப் நம்பர் 6 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வாங்கக்கூடிய பாகற்காய் கசக்காமல் இருக்கிறதுக்காக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்காக பாகற்காயை சென்டர் பகுதியில் இருக்க விதை எல்லாமே நான் எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நான் வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுணும். 10 நிமிஷம் அப்படியே விட்டதுக்கப்புறம் அதில் இருக்க தண்ணியெல்லாம் வந்து நல்லா வடிஞ்சு வந்திருக்கும். இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் கை கொண்டு நல்லா புழிஞ்சு புழிஞ்சு எடுத்து தனியாக ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. இப்போ இந்த தண்ணியை நீங்கள் கீழே ஊற்றிடுங்க. ஸோ இந்த மாதிரி செய்யறதுனால நம்மளோட பாகற்காய் வந்து கசக்கவே கசக்காது. டிப் நம்பர் 7 ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சில டைமில் வந்து பூண்டு நம்ம அதிகமாக உரித்து வச்சுட்டோம் அப்படின்னா அதை எப்படி வந்து ஸ்டோர் பண்ணுறதை பார்க்கலாம். அதுக்காக உரித்த பூண்டு இந்த மாதிரி ஒரு மூடி நல்லா வந்து கனமான மூடியாக காற்று எதுவுமே போகாத அளவுக்கு இருக்கிற ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக வந்து அந்த பூண்டு கூட மஞ்சள் சேர்த்து நல்லா இந்த மாதிரி குலுக்கி விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சு எடுத்து வச்சு பாருங்கள். இந்த பூண்டு வந்து நீங்கள் 10-20 நாள் வரைக்கும் நல்லா ஃப்ரிட்ஜில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எப்போ எடுத்தாலுமே வந்து நம்ம எப்போ உரிச்சோமோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இப்போ டிப் நம்பர் 8 பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வாங்கக்கூடிய காய்ந்த மிளகாய் கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஒயிட் ஒயிட்டாக ஃபங்கஸ் ஃபார்ம் ஆன மாதிரி இருக்கும். அதே போல் வந்து கலருமே மாறின மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஃபங்கஸும் ஃபார்ம் ஆகாமல் கலரும் மாறாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி பேனில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் வந்து இந்த காய்ந்த மிளகாய் போட்டதுக்கப்புறம் மேலே கொஞ்சமாக வந்து சால்ட் உப்பு மட்டும் சேர்த்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் இந்த மீடியம் டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி பாருங்கள். நம்மளோட காய்ந்த மிளகாய் பார்த்திங்கன்னா நீண்ட நாட்களுக்கு வரும், எந்த ஒரு ஃபங்கஸுமே ஃபார்ம் ஆகாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன டிப்ஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்ச நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் புது புது வீடியோஸ் நிறைய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் நம்மளோட சேனலுக்கு மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய சேனலை இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்பவும் thanks சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.